தமிழும் வையகமும் தழைத்து இனிதி ஓங்குக. பாவையின் சமுதாய பார்வை திருப்பாவையில். ஒரு உயர்ந்ததான வைகறை பொழுது இந்த மார்கழி மாதத்திலே எங்கும் நிசப்தம், பட்சிகளெல்லாம் பாடுகின்றன. ஆனால் அந்த நிசப்தத்தில் பேரரவமாக தமிழ் ஒலி மிடற்று ஓசையானது தெருவெங்கும் முழங்கிறது. இப்படி ஒரு அழகான சூழ்நிலை. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கீருந்து சீத்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து இவ்வுலகமெங்கும் நன்மையும் நீங்காத செல்வம் நிறைய வேண்டும் என்கின்றாள் ஆண்டாள். Tirupavai ஆரம்பிக்கிறச்சையும் சமுதாய வாழ்வும் சமுதாய வளர்ச்சியும் தான் பாடுறா. Tirupavai என்பது உயர்ந்த பக்தி பனுவல். அது இருந்தாலும் அந்த பக்தி மூலமா மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சமுதாயம் வாழ எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சமத்துவ எண்ணத்தோடு இந்த பனுவலை ஆரம்பிக்கிறச்சேவும் நீங்காத செல்வம் நிறைந்து என்று சொல்லி எப்படி முடிக்கிறாள் கோதை என்றால், எங்கும் திருவருள் பெற்று என்று சுருட்டியில முடிக்கிறா. சுருட்டி ராகத்துல இந்த பாட்டு கடைசி பாட்டானது அமையிறது. எங்கும் திருவருள் பெற்று என்று அன்பை காட்டிலும் ஒரு படி உயர்ந்ததானது அருள். நம்மை சேர்ந்தவருக்கும் நாம் அறிந்தவர்களுக்கும் நம் வீட்டாருக்கும் சுற்றத்தாருக்கும் காட்டுவதான அது அன்பு எனப்படுவது. இன்னார் இனியார் என்று இல்லாமல் அனைவருக்கும் நம்முடைய உளமார்ந்த அந்த ஒரு உளப்பாங்கை காட்டி அவர்களும் வாழ வேண்டும் என்பது நினைப்பது அருள். அதனால தான் நம்ம பார்த்தா பெரியவர்கள்லாம் சொல்றச்சே அன்புரைன்னு சொல்றது இல்லை, அருளுரைன்னு சொல்றோம். அப்படி உயர்ந்ததான அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பாவையிலே பாவை நோம்பாக செய்கிறாள். ஆண்டாள் பண்றது தான் தபஸு. சமுதாயம் வாழ அனைவரும் சேர்ந்து அந்த இன்பத்தை பெற வேணும் என்று அருளுரையாக அளிக்கிறார். அதனால தான் Tirupavai முதலிய திவ்ய பிரபந்த பனுவல்களுக்கு பெரியோர்களிட்ட பெயர் அருளிச் செயல். அனைவரிடம் சென்று சேர வேண்டும் என்று உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த வாழ்வு முறை அனைவரிடமும் சென்று சேர வேண்டும் என்று எடுத்து கூறுகின்ற பனுவல் அருளிச் செயல். இதை முதல் முதல்ல இந்த உயர்ந்த தமிழ்ச்சொல்ல நமக்கு கொடுத்தவர் வைணவம் தமிழுக்கு செய்த பெருந்தொண்டு என்றால் இந்த பக்தி நெறியையும் சமுதாய நல்லிணக்கத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கின்றதான ஒரு நூல் என்றால் ஆச்சாரிய ஹிருதயம். அது உயர்ந்த தமிழுக்கே கிடைத்த பெற்ற ஒரு பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம். அருளாளப் பெருமாள் நாயனார் பண்ணக்கூடியதான அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் செய்த அந்த யாத்து கொடுத்த அந்த அந்த புத்தகம், அதுக்கு ஆச்சாரிய ஹிருதயம் என்று எப்படி ஆழ்வார்கள், குறிப்பாக நம்மாழ்வார் வைணவத்தையும் தமிழையும் சமுதாய நல்லிணக்கத்தையும் வளர்த்தார் என்று ரொம்ப அரும்பாடுபட்டு உலகுக்கு எடுத்துரைத்த நூல் அந்த அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் என்கின்ற உயர்ந்த மகனீயர் செய்த நூலில் அருளிச்செயல் என்கின்ற வார்த்தையை புகுத்துறார். அதை பின்னாளிலே வந்த தமிழ் முனியாகிய மணவாள மாமுனிகள் ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி என்று ஆழ்வார்கள் செய்ததானது அருளிச் செயல். அருளாளனாகிய எம்பெருமானுடைய கண்ணனுடைய அருளை உலகிற்கு உலகம் வாழ எடுத்துரைத்த நூல் அருளிச் செயல் என்று சொல்றார். உயர்ந்த தமிழ்ச்சொல். ஆக இந்த திருப்பாவையானது இறைவனோடு நம்மை இணைக்கின்ற நூல். அது நிற்க, அதை தவிர சமுதாய வளர்ச்சிக்கு இந்த பெண் செய்த பெரிய ஒரு கொடை செயல். நினைத்து பாருங்கோ, சமுதாய வளர்ச்சி சமுதாய நல்லிணக்கம்னா பல நூறு ஆண்டுகள் முன் யாத்த இந்த பனுவல் பாருங்க, பெண்ணாலே யாத்த பனுவல் பெண்களை அனைவரையும் ஒன்று கூட்டி சமுதாய நல்லிணத்திற்கு இறைவனோடு ஒன்று இணைகின்ற நிலையை எடுத்து சொல்வதற்கு மட்டுமல்லாமல் சமுதாய முன்னேற்றத்துக்கும் பாடுபடுறா. ஒரு நல்ல மாம்பழம் இருந்தா நாம மட்டும் அதை ருசிக்கக்கூடாது, 4 பேரிடத்திலே கொடுத்து உண்ண வேணும். இதுதான் தமிழர் பண்பாடு, வைணவ கோட்பாடு இதுதான்.
பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பார் திருவள்ளுவநாயனார். அப்படி தனக்கு கிடைத்த அந்த பக்தி, தனக்கு கிடைத்த அந்த செயல்பாட்டை அனைவரும் பெற வேணும் என்று திருப்பாவையானது பாவையை ஒன்று கூட்டுது. பாவைகளெல்லாம் ஒன்று கூட்டுறா. நினைச்சு பாருங்க, அந்த காலத்திலே ஒரு பெண்ணானவள் பெண்களை எல்லோரும் அந்த இண்டிபெண்டன்சின்னு சொல்றோமோ, தற்காலத்தில் கூறுகின்றோமோ, தனித்து செயல்படுகின்ற திறம், அந்த முயற்சி, அதை உலகுக்கு சொல்றா, பக்தி மூலமாக சொல்றா. அதனால தான் பாவையின் பார்வையிலே சமுதாய நோக்குன்னு மகுடம் இட்டோம். எப்படி ஆரம்பிக்கிறா? ஆசையுடையோர்கள் எல்லாம் வாருங்கோள். அதுதான் டெமோக்ரஸி, சமத்துவ ஜனநாயகம். கட்டளை போடலை. நீராட போதுவீர் போதுமினோ, யாராருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோன்னு சொல்றாளே வழியே அதை கன்வின்ஸ் பண்ற ஆண்டாள். விருப்பம் இருக்குன்னு உடலை, உனக்கு இஷ்டம் இருந்தா வா என்று சொல்லவில்லை, வா இதனால் என்ன நன்மை கிடைக்கும்னு ஆரம்பத்திலேயே சொல்றா. அப்படி எல்லோரையும் இணைக்கிறா. அதுக்கு அடுத்தது உலகிலே வாழ வேணும், நல்ல வண்ணம் வாழ வேணும். அதுதான் தமிழர் கோட்பாடும். அது வையத்து வாழ்வீர்கள், உலகத்துல வந்திருக்கீங்களே இதுவே பெரிய பயன், இந்த ஆறறிவு படைத்ததின் பயனை பெறுவுங்கோள் என்று இரண்டாம் பாட்டிலே சொல்லிடுறா. வையத்து வாழ்வீர்கள் சொல்லிட்டு என்ன சொல்லணும், தெரிந்தவற்றை பகிர்த்து உண்ண வேணும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. அதையே கேட்டகரைஸ் பண்றா பாருங்கோ. ஒரு சேரிட்டிக்கு கொடுக்கணும்னா அதுக்கு கொடு, அதை தவிர யாரிடம் உண்ண உணவில்லையோ, வறியவனாக இருக்கின்றாரோ அவருக்கும் கொடு என்று ஒரு காசு, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனோ ஒரு ஹெல்த் இன்ஸ்டிடியூஷனோ அதுக்கு கொடு என்று பிக்ஷான்னு பேர். ஒரு கல்வி கற்பவருக்கு கொடு, ஒரு வயது முதிர்ந்தவருக்கு கொடு. அதை தவிர இந்த இந்த கேட்டகரிகளெல்லாம் வராதவர்களுக்கும் அவர்கள் வேண்டுகின்ற சமயத்திலே கொடுத்து உதவு என்று ஐயம் என்று ரெண்டு வார்த்தையை சொல்ற ஆண்டாள்னா அதோடைய என்ன மேதா விலாசம் பாருங்கோ. ஐயமும் பிச்சையும் உன்னால கொடுக்க முடியலன்னா யாரிடம் கொடுக்கக்கூடிய திறன் இருக்கோ அவர்களிடம் கொன்று செலுத்து என்று ஆந்தனையும் கைகாட்டி என்று எப்படி சமுதாய வளர்ச்சிக்கு ஆரம்பத்திலேயே எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறாள். அதுவும் ஒரு கட்டளை மாதிரி போடலை, டிக்டேட்டர்ஷிப்ன்றோமே அதை மாதிரி பண்ணலை. நீங்க வாங்கோ, சில பேர் இதுக்கு ஒப்புக்காம இருக்கலாம், ஆனா இதனால் நீங்கள் இந்த ஊர்கூடி தேர் இழுப்பதனாலே வரக்கூடிய பயன் என்ன என்று, இதுக்கெல்லாம் அடிப்படை பக்தி தான். அதை எல்லோரையும் இணைக்கிறா. அதுக்கு ஒரு உதாரணமாக அந்த கோதையானவள் சூடி கொடுத்த நாச்சியாரானவள் பாவினாலையும் சூடி கொடுத்தாள், பூக்களாலையும் சூடி கொடுத்தாள். அந்த சூடி கொடுத்த நாச்சியார் என்ன சொல்றா, ஒரு உதாரணமாக ஒரு 10 பெண் பிள்ளைகளை சேர்த்து கொண்டு போறா.
அது என்ன பண்றா, தன்னை ஒத்த நிலையுடையவர்கள் மட்டுமல்லாமல் ஒரு புது அனுபவத்திலே இருக்கக்கூடியவர், நாவிஸ்ன்னு சொல்றோமே, இந்த பழக்கத்திற்கு புதிதாக உள்ளவர். அது இப்போ சமுதாயத்தில் பார்த்தோம்னா அது மேனேஜ்மெண்ட்ல அதுக்கு ஆன்போர்டிங்னு சொல்றோம். எவ்வளவோ தத்துவங்கள் இந்த திருப்பாவையில் பொதிந்திருக்கு. பிள்ளாய் ஆறாம் பாட்டில் சொல்றா, பிள்ளாய் எழுந்திராய். இந்த அனுபவம் எதுவும் தெரியாத இன்எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றோமே, அவளையும் கை கூத்துண்டு போறா பாருங்க. பிள்ளாய் எழுந்திராய் என்று சொல்லி அது அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு தரமாக பெண்களை எழுப்பி எல்லோரும் வரச்சே இப்படி நீ எங்களோட சேர்ந்து சங்கமாக வந்தால், கூட்டமாக வந்தால் உனக்கும் நாலேஜ் வருது, இறைவனிடம் நாம் சென்று சேரக்கூடிய வழியை அறிகிறாய், அதன் மூலம் சமுதாயத்துக்கு என்னென்ன நல்லது பண்றோம்னு அறியறச்சே கடைசியில் என்ன சொல்றா, நற்செல்வம் தங்காய். அப்படி உயர்ந்த எண்ணங்களே பெறப்பட்ட பெண்ணே, ஆரம்பத்தில் உனக்கு ஒன்றும் தெரியாத இருக்கேம்மா, நம்முடன் கூட்டமாக வந்து சங்கமாக வந்து நீ செயல்களை செய்தால் கற்றுக்கொள்வாய், அதன் மூலம் நீயும் பல நல்ல குணங்களை பெறுவாய். நற்செல்வன் தங்காய் பிள்ளாயின்னு ஆரம்பிச்சு நற்சங்காயின்னு முடிச்சு உயர்ந்த தத்துவம், அக்செப்ட் மிஸ்டேக்ஸ். அப்படி மிஸ்டேக் இல்லைன்னாலும் நானே செய்தேன் நானே தான் ஆயிடுகன்னு 15ஆம் பாட்டில் வைக்கிறா உயர்ந்த கோட்பாடு. எனக்கு ஒன்றும் தெரியலம்மா, தப்பு நான் தான், அதனால் அந்த ஈகோன்றமே அந்த ஈகோவையும் விட்டுட்டு நானே தான் ஆயிடுக என்று உயர்ந்த கோட்பாடு. அதுதான் வைணவத்தினுடைய உயர்ந்த கோட்பாட்டை அட சொல்லி கூடி இருக்க வேணும் என்று கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம்ன்ற 28ஆம் பாட்டில், அதுக்கு முந்தைய பாட்டிலே கூடி இருந்து குளிர வேணும் என்று ஒரு இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் இங்க என்ன, கண்ணனுடைய சேர்ந்த அனுபவம். அதை தவிர அந்த அனுபவம் போற சமயத்துல பல பேருடன் ஒன்று சேருவது, அவர்களை பற்றி அறிவது, அவர்களுக்கு உதவுவது, என்ன மாதிரிலாம் உதவரா பாருங்கோ. ஐயமும் பிச்சையும் எங்கும் திருவருள் பெற வேணும், நாடு நன்றாக இருக்க வேண்டும், பயிர்களெல்லாம் நன்றாக வளர வேணும், மாதம் மும்மாறி பெய்ய வேணும் என்ன இப்படி நாட்டு நலனை பற்றி பேசிக்கொண்டு இந்த பாவைகள் இந்த நோன்பு என்பது தவம். என்ன, உலகம் வாழ வேண்டும் என்கின்ற தவத்தை சொல்றா, அது கூடியிருந்து பண்ற வேண்டும் என்கின்ற கோட்பாடு. இதுல என்னன்னா, வடநாட்டிலே இருக்கக்கூடிய எண்ணங்களையும் தென்னாட்டிலே இருக்கக்கூடிய எண்ணங்களையும் ஆண்டாள் இணைக்கிறார். வடநாடு என்ன சொல்றோம், வேதமானது வடநாட்டிலே இருந்த ஒரு நிலவி வந்ததுன்னு மட்டுமல்லாமல் பாரத தேசம் முன்னாடி இருந்தது. இருந்தாலும் அந்த மொழி வடநாட்டு மொழி என்பதனாலே வடபுலத்தைச் சேர்ந்ததுன்னு ஒரு வைத்து கொண்டாலும் அங்க என்ன சொல்றது, வேதம் என்ன சொல்றது? சங்கச்சத்வம் சம்வாதத்வம் சர்வோ மனாம் சிஜானதாம். சங்கச்சத்வம் ஒன்றாக சேருவோம், ஒருங்கிணைந்து செயல்படுவோம். சங்கச்சத்வம் ஒன்றாக செல்வோம். சம் போ மனாம்சி ஜானதாம் எல்லாம் ஒரு மனத்தோடு செய்வோம் என்று சொன்னதை ஆண்டாள் எப்படி சொல்றா பாருங்க, வலியுறுத்தி சொல்றா. கூடியிருந்து குளிர்வோம். 27ஆம் பாட்டு, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, சக்கரபொங்கல் பாட்டுன்னு சொல்றோமே அதுல. அப்புறம் அதுக்கு அடுத்த பாட்டுல என்ன சொல்றா? எல்லாம் ஒன்றிருந்து சேர்ந்து உண்போம். அது என்ன சொல்லுவோம், we make friendship while breaking பிரெட்ன்றோம் ஆங்கிலத்தில். அப்படி அனைவரையும் அந்த உண்கின்ற காலத்திலையும் சேர்ந்து உண்போம் என்று இந்த உயர்ந்த கோட்பாடுகள் எல்லாம் சமுதாய நலன். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், கூடியிருந்து குளிர்வோம் என்று இறைவனிடம் எடுத்து செல்றா. அப்படி எடுத்து செல்கின்ற சமயத்திலே சமுதாயம் வாழ வேணும், அந்த வாழ்ச்சிக்கு அனைவரும் முயற்சி செய்ய வேணும். ஆப்டிமிசம் சொல்றோமே, அதையும் அவ சொல்றா பாருங்க. வையத்து வாழ்வீர்கள். ஒவ்வொரு பாட்டிலையும் எடுத்தா சமுதாய நல்லிணக்கம், சமுதாய வாழ்வு, இதையே ஆண்டாள் ஒரு பக்தி பனுவலா இருந்தாலும் அந்த பக்தி பனுவல் மூலம் நமக்கு எடுத்து காட்டுறா. பக்தி, இறைவனிடத்துல பக்தி செலுத்துறோம். அந்த இறைவன் என்ன சொல்றான்? தொண்டே செய்து பரமன் பணித்த பணிவகை. நம்மாழ்வார் சொல்றார். இறைவன் என்னப்பா சொல்லியிருக்கான் நமக்கு? தொண்டு, பலவிதமான தொண்டு, உலகுக்கு தொண்டு, இறைவனுக்கு தொண்டு, தொண்டர்களுக்கு தொண்டு, விலங்குகளுக்கு தொண்டு. வேதம் சொன்னதுதான் இதுவும். இருகால் பிராணி, நாலு கால் பிராணி, எறும்பு முதல் 4 கால் பிராணி வரை வாழ வேணும் என்று எப்படி வேதம் சொல்றதோ, இவ உயர்ந்த தமிழில அதுவும் பாருங்க, ஒரு பெண்ணானவள் தான் மட்டும் சுகத்தை பெற வேணும் என்று இல்லாமல் தன்னை சேர்ந்தவர் எல்லாரும், அந்த திருவில்லிபுத்தூரில் இருக்கிற பெண்கள் இன்னளவும் நம்ம பண்றோம் பாருங்க. அதை இலக்கணம்னு எடுத்தோம்னா இது வந்து வெண்தலையால் வந்த எட்டடி நார்சீர் ஒரு விகற்ப கொச்சக கலிப்பா. இது கேட்டாலே கஷ்டமா இருக்கு இல்லையா? அதை பத்தி பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட உயர்ந்த இலக்கணத்தை எளிமையான தமிழ் கொண்டு 8 வரியாக ஒரு 7 வயது சிறுவர் சிறுமியரும் மனப்பாடம் செய்து அந்த இன்பத்தை அனுபவிக்கிறோம். ஆரம்பத்தில் இதனுடைய இன்பச் சுவையை தான் முதல்ல பாட்டாக கற்றுக்கிறோம், அறியறோம். அப்புறம் போக போக வாழ்க்கையிலே ஒரு முதிர்ச்சி வர இந்த பாட்டு 8 வயசு 9 வயசுல மனப்பாடம் பண்ண இந்த பாட்டு எவ்வளோ உயர்ந்த கருத்தை நமக்கு தெரிவிக்கிறதுன்னு தெரிஞ்சது போது, அப்பா இது எப்படிப்பட்டதான ஒரு சுரங்கம் என்று நமக்கு தெரிகிறது. அப்படி 30 பாட்டுக்கள், ஒரு முத்தான 30 பாட்டுக்கள் இறைவனிடம் நம்மை கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் பக்தி பனுவலாக அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த 8 வரிகள் ராகத்திலையும் அமையிறது பாருங்க. இந்த திருப்பாவையானது இறைவனிடம் பக்தியை எடுத்து பக்தியாலே நம்ம எடுத்து செல்றது முதன்மை. அப்புறம் சமுதாய வளர்ச்சி, சமுதாய நல் இணக்கம், அப்புறம் நமக்கு ஒரு மனதுக்கு இனிமை, சுவாந்த சுக அனுபவம்னு வேறு துளசிதாசர். அப்படி ஒரு மனதுக்கு இதத்தையும் இனிமையும் கொடுக்கறது. ஏன்னா இது வந்து தன்னடைவே பாட்டுக்களாக மெட்டுக்கள் கோர்த்து அமைப்பதற்கு ஏற்ற வழியிலே இந்த கோதையானவள் இந்த பாக்களை யாத்து தந்திருக்கா. 80 வருஷத்துக்கு முன்னாடி அங்கேயும் திருப்பாவை ஒரு புரட்சி. அந்த நாளில் கர்நாடிக் மியூசிக்கில் பக்தி பனுவல், தமிழில் இருக்கக்கூடிய பக்தி பனுவல்கள் திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் தேவாரங்கள் தமிழிலே இசையை பிரபலப்படுத்துறதுக்கு முயன்றுது. அதுக்கு திருப்பாவை ஒரு முதன்மையாக முன்னோடியாக அமைந்தது. 80 வருடங்களுக்கு முன்னாடி, 1945, கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு முன்னாடி இந்த 30 பாட்டுக்களையும் கர்நாடக இசை கொண்டு தமிழுக்கு அதுவும் ஒரு வியப்பான செயல். தமிழிலே இசையை வளர்க்க இந்த பாவையினுடைய பாக்கள் உதவியாக அமைந்தது. பிரபலமாக இருந்த கர்நாடக இசை பாடகர் சங்கீத கலாநிதி அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் அவர் இதுக்கு முதல் முதல்ல மெட்டு போடுறார். 1945களிலே 45 வாக்கில் போட்டு சுதேசமித்திரனில் வந்தது. அப்படி எப்போ பார்த்தாலும் இந்த திருப்பாவை ஆகிய பனுவல் சமுதாய நல்லிணக்கம், இப்போ தமிழ் இசையை வளர்க்கறதுக்கும் உதவுறது. முதல் 5 பாக்கள் தியாகராஜ சுவாமிகள் எப்படி பஞ்சரத்ன கீர்த்தனையை நாட்டையில் ஆரம்பித்து ஸ்ரீராகம் முடிய ஜெகதானந்தகாரகா எடுத்து எந்தரோ மகானுபாவலு அந்த 5 ராகத்தில் நாட்டை, கௌள, ஆரபி, வராளி, ஸ்ரீராகம் போட்டு அமைத்தாரோ அப்படி முதல் 5 பாக்களை இந்த கனராகத்தில் அமைச்சு கடைசி பாட்டை வந்து சுருட்டியில் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படி ஒரு தமிழ் பாக்களை கொண்டு தமிழ் கர்நாடக இசையிலே தமிழுக்கு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு இந்த திருப்பாவை உதவுறது. அப்படி பல பல விதங்களிலே இன்றளவும் எடுத்துட்டோம்னா பாரத தேசம் மட்டுமல்லாமல் மெல்போர்ன்லேருந்து மாலிபோ வரைக்கும், ஆஸ்திரேலியா மெல்போர்ன்லேருந்து ஹாலிவுட் மாலிபோ வரைக்கும் இன்னைக்கு திருப்பாவை பல பல விதமாக பாக்களாக, உபன்யாசங்களாக, தமிழ் விரிவுரைகளாக, நாடகங்களாக இப்படி பல பல விதமாக இந்த திருப்பாவையானது பரிமளிக்கிறது. பக்தியை உலகத்துக்கு பரப்புறது, பாரத நாட்டின் கலாச்சாரத்தை உலகத்துக்கு பரப்புறது. அதப்புறம் அதனுடைய உள்ளுரை பொருள்கள் எடுத்துனா வாழ்ச்சி, வையத்திலே வாழ வேண்டும், நல்ல வண்ணம் வாழ வேண்டும், எங்கும் திருவருள் பெற்று கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ என்று இந்த பாவையானவள் என்றோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஒரு புரட்சிய தமிழை கொண்டு அருளுச் செயலாக தமிழை கொண்டு, இனிமை எளிமை யாதனின் தமிழ் நிகண்டுன்னு சொல்றோமோ, அப்படி தமிழை கொண்டு இன்னார் இனியார் என்று இல்லாமல் அனைவரும் முதல்ல சுவாந்த சுக அனுபவம், முதல்ல அதை படிப்பதனாலே இனிமை, அதுக்கப்புறம் அந்த இனிமையானது எண்ணங்களாக வெளிப்பட, நல் எண்ணங்களாக வெளிப்பட அமைந்ததான பாட்டு. அதுதான் இது வேதம் அனைத்துக்கும் வித்துன்னு சொல்றோம், சாரம். என்றோ ஒரு நாள் நமக்கு அது அர்த்தம் புரியும், புரிஞ்சுதுன்னா இதனுடைய பயன் தெரியும்னு என்றோ அவள் எழுதி வைத்து போந்தாள். வேதமானது வடமொழியிலே பலருக்கும் அறிய முடியாத பாடையில் இருக்கு. ஆனால் அது அப்படியே நமக்கு வேதம் என்ன சொல்றது, ருக்வேதம் கடைசியில் உருக்கானது எண்ணத்தில் கொண்டு முடிகிறது. உலகம் வாழ வேண்டும், அனைவரும் ஒருங்கிணைந்து இருக்க வேணும், இதுதான் தேவர்கள் விரும்புகின்றனர் என்று சொன்னத்தை அழகா கூடியிருந்து குளிர்வோம். அது எப்படி குளிர்வோம்? சக்கரை பொங்கலை சாப்பிட்டு தயிர் சாதத்தை சாப்பிட்டு குளிர்வோம் என்று நாம் புரியும் வண்ணம் காலத்திற்கேற்ப என்றும் பசுமையாக, எப்படி ராமாயணம் சொல்றோமோ, யாவத் சரதி, எத்தனை நாள் வரைக்கும் அந்த சமுத்திரமானது ஓடுறதோ நதியானது ஓடுறதோ, ஆ சந்திரார்க்கம் சூரிய சந்திரர்கள் இருக்காளோ அத்தனை நாள் ராமாயணம் இருக்குன்ற பாதி இன்றளவும் நம் வாழ்க்கையிலே நமக்கு புரியும் வண்ணம் நாம் எதிர்பார்ப்பவைகளை, நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? நன்னா வாழ்க்கை வேணும். அது ரெண்டாம் பாட்டிலே சொல்லிட்டா. முடியறச்சே இறைவனிடத்துல என்ன வேண்டா, எங்கும் திருவருள் பெற்று இருக்க வேணும் என்று வேண்டுகின்றாள். அப்படி உயர்ந்ததான பாவையினுடைய பனுவல் சமுதாய வாழ்வு வளர்ச்சிக்காக என்பதை சொல்லி, இப்படிப்பட்டதான உயர்ந்த பனுவல் நம் மொழியிலே அமைந்ததே எப்படிப்பட்டதான பாக்கியம் நமக்கு என்று வியந்து அந்த எம்பெருமானுடைய திருவடித்தாள்களிலே சமர்ப்பிக்கின்றோம். கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்னுமூர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு, தமிழும் வைணவமும் வையகமும் வாழ்க.